மீன ராசி அன்பர்களுக்கு ஜூன் மாதம் 30ஆம் தேதி முதல் ஜூலை மாதம் 6ஆம் தேதி வரைக்குமான பலன்கள். இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நிறைய சுபமான விஷயங்கள் நடைபெறுவதற்கான ஒரு வாய்ப்புள்ள வாரமாக இருக்கு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த வாரத்துல மற்ற கிரகங்கள் எல்லாமே சூப்பரா இருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா குரு உங்க ராசியாதிபதி 4ல இருக்காரு, 5ஆம் இடத்துல புதன் வராரு. அவர் 11ஆம் வீட்டை பார்க்கறதுனால பார்த்தீங்கன்னா தொழில் துறையில இருக்கவங்களுக்கு ஒரு மேன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமா இருக்கும். நிறைய லாபங்கள் வரும். நிறைய பார்த்தீங்கன்னா வராத இடத்துல இருந்து பண வரவுகள் உண்டு, புதிய வாய்ப்புகள் வரும். அதே மாதிரி நீண்ட காலமாக ஒரு விற்க முடியாத ஒரு பொருள் அதெல்லாம் சேல் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அது ப்ராப்பர்ட்டியாக இருக்கலாம், ஏதாவது ஒரு ப்ராடக்டாக இருக்கலாம், ஏதாவது ஒரு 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 கன்சல்டன்சி மூலயமாக முடியவே முடியாது அப்படின்னு நினைச்ச விஷயங்கள்லாம் சாதிக்கக்கூடிய ஒரு முக்கியமான அற்புதமான வாரமாக இருக்குது. அதற்கான முயற்சிகளை இந்த மீனராசி அவர்கள் கண்டிப்பாக எடுத்து செய்வது சிறப்பு. அதே போல இந்த தொழிலில் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு செக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த செக்கு கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. பணம் கட்டிடுவீங்க, பிரச்சனை இல்லை. கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த பணம் எங்கேயும் போய் சேர்ந்துடும். ஆனால் அதை அவங்க வர வைக்க மாட்டாங்க. கடைசியில் அது பணம் வரல பணம் வரலன்னு யாராவது ஃபோன் பண்ணி கேட்பாங்க. நீங்களும் என்ன நினச்சிருப்பீங்க, செக்கு நம்ம பாஸ் பண்ணலையோ அப்படின்னு நினச்சி நீங்களும் ஏதாவது தவறான தொழில் நான் திருப்பி தரேன் அப்படின்னு ஏதாவது சொல்லிட்டீங்கன்னா 2 வாட்டி பேமெண்ட் கொடுக்குற மாதிரி ஆயிரும். பேமெண்ட் போயிருக்கா இல்லையான்னு பேங்க் அக்கௌண்ட்ல செக் பண்ணிட்டு சொல்றேன்னு பார்த்துட்டீங்கன்னா நல்லது. அதே மாதிரி பணம் யாராவது கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த கிரெடிட் ஆயிடுச்சான்னு பார்த்துட்டு ஃபாலோ பண்ணி அவங்க கிட்ட சொல்லுங்க. இல்லைன்னா என்ன ஆயிடும், அவங்க பணம் போட்டாங்கன்னு நினச்சி நீங்க பொருள் சப்ளை பண்ணுவீங்க, கடைசியில் பணம் போடாமல் இருப்பாங்க, மறந்து போயிருப்பாங்க, வேற ஒன்றும் இல்லை. அதை மறக்காம உங்களுக்கு பணம் வாங்குறதுக்கான ஒரு சான்சஸ் கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் பிளான் பண்ணிக்கிட்டா நல்லபடியாக இருக்கும். அதே போல் வேலை செய்யக்கூடியவங்களுக்கு இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு அப்ரிசியேஷன் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. உங்களை ஒரு பாராட்டு ஏதாவது கொடுப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் வேலையில ரொம்ப பர்ஃபெக்டாக இந்த வாரம் எல்லாமே பர்ஃபெக்டாக செய்யக்கூடிய ஒரு முக்கியமான வாரமாக இருக்குது. அதனால ஒரு நல்ல பேர் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா வேலை இல்லாதவர்களுக்கு இந்த வாரம் கண்டிப்பாக ஏதோ ஒரு இன்டர்வியூ வரும். அதை கரெக்டாக பிளான் பண்ணிக்கிங்க. கரெக்டாக பிளான் பண்ணால் டக்குன்னு அடித்து அந்த வேலையை வாங்கிடலாம், தேவையில்லாத பிரச்சனை இருக்காது. அதே போல் அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணலாமா, ஏதாவது ஒரு பேங்க் எக்ஸாம் எழுதுனா என்ன அப்படின்ற ஒரு சிந்தனைகள்லாம் இந்த வாரம் நிறைய வரும். இல்லை சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஏன் வெளியூர் போனால் ஏன் வேலை கிடைக்காது, வெளிநாடு போனால் ஏன் வேலை கிடைக்காது, நம்ம அதெல்லாம் ஏன் ட்ரை பண்ணாமல் இருக்கோம், நம்ம அதெல்லாம் யோசிச்சு கூட பார்த்தது இல்லையே, இந்த வாட்டி நம்ம ட்ரை பண்ணணும். நம்ம நிறைய பேருக்கு சொல்கிறோம், நம்ம மட்டும் ஏன் போகல, நம்ம இந்தியாவிலே இருக்கணும் இருக்கணும்னு நம்ம நினச்சிட்டே இருக்கோம், அதனால தான் உங்களுக்கு பிரச்சனை அதிகமாக இருக்கும் அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக இருக்கும். அதனால நிறைய மாற்றங்கள் அதை ஃபாலோ பண்ணி அப்படியே நிறைய சேஞ்சஸ் கட கட கடன்னு நடப்பதுக்கான சான்சஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் ட்ரை பண்ணலாம்.
இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடல் நலத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா ராசியிலே சனி பகவான் இருக்காரு, 6ஆம் இடத்துல செவ்வாயும் கேது இருக்கனால உங்களுக்கு ஏதாவது ஒரு ஒரு பார்த்தீங்கன்னா ஃபீவர் ஏதாவது வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு, கோல்டு அதிகமாக இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. அதே போல் வண்டியில போறீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க, கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த வாரம் ஏதாவது வண்டி வாங்கலாம் செய்யலாம் அப்படின்னு ஏதாவது பிளான் இருந்தால் அதை அவாய்ட் பண்ணுங்க. இந்த வாரம் வேண்டாம். அந்த வண்டி வந்து கடனில் வாங்க வேண்டியிருக்கும். அந்த கடனும் திருப்பி ஏதாவது கட்ட முடியாத சூழ்நிலாம் வரும். அதனால் அடுத்த வாரம் வச்சுங்க. இல்லை நீங்கள் வண்டி அப்ளை பண்ணிட்டீங்க, வண்டிக்கு பணம் கட்டிட்டீங்கன்னா டெலிவரி இந்த வாரம் எடுக்காதீங்க, அடுத்த வாரம் எடுங்க, ஒன்றும் பிரச்சனைகள் வராது. அதே போல் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஈடுபடக்கூடியவர்கள் தேவையில்லாத விஷயங்களை பேசி மாட்டிக்காதீங்க. நீங்கள் என்னைக்கோ செஞ்ச விஷயத்த சொன்னீங்கன்னா கடைசியாக மாட்டிப்பீங்க. நீ அன்னைக்கு அப்படி சொன்ன இப்படி சொன்னேன்னு சொல்லி நீங்களே வாயை கொடுத்து மாட்டுற மாதிரி இருக்கும். கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. சந்தோஷம் வெளிலெல்லாம் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. உங்கள் கணவர் கூப்பிட்றாருன்னா நீங்கள் எதுவும் மறுக்காம நீங்கள் போங்க. மீனராசியாக இருக்கீங்கன்னா ஒரு விரக்தியில இருப்பீங்க. நீங்கள் என்ன சும்மா நாங்களாம் வரல, நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு டக்குன்னு சொல்லும்போது என்னன்னா அது ஒரு சண்டை வரதுக்கான சான்சஸ் இருக்குது. எங்கேயா கோயிலுக்கு போறீங்க, வெளில போறீங்கன்னா ரெண்டு பேருமே ஓகே நீங்கள் கூப்பிட்டீங்க நான் வரேன், நான் கூப்பிட்டேன் நீங்கள் போறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு சந்தோஷத்தோட போயிட்டீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் வராது. அதே போல் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய மீனராசி என்பவர்களுக்கு நிறைய மாற்றங்கள் நடக்கும். மனதளவில் பார்த்தீங்கன்னா சில சேஞ்சஸ்லாம் வரும். அந்த சேஞ்சஸ்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணி அடுத்த நிலைக்கு எடுத்து செல்வதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா இந்த மீனராசி என்பவர்களுக்கு இந்த வாரம் பெரிய லெவலில் ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக அமையப்போகிறது. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே வாரம் சொல்லக்கூடிய கோச்சார பலன்களை வச்சு தான் சொல்றோம். உங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு தந்தால் போல திசாபுத்தி தந்தால் போல பலன்கள் கண்டிப்பா மாறுபடும். நிறைய பேருக்கு வந்து சில பிரச்சனைகள் தொடர்ந்துட்டே இருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து உங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குறைபாடு, இல்லை ஏதாவது ஒரு கர்ம பலனாக சில பேருக்கு ஒரே தோல்விகள் இருக்கு, ஒரே கடன் பிரச்சனை இருக்கு, பிஸ்னஸ்ல டெவலப்மெண்ட் இல்லை, வேலை கிடைக்க மாட்டேங்குது, இந்த மாதிரி சில பிரச்சனைகள்லாம் இருக்கு. அதுக்கு உங்க சுய ஜாதகத்தை பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராகு திசை, கேது திசை, புதன் திசை, சனி திசை கண்டிப்பா சில பிரச்சனைகள் இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிர திசைலாம் கூட நிறைய பிரச்சனைலாம் கொடுத்துருக்காங்க. அதனால உங்க சுய ஜாதகத்தை பார்த்துக்கிறதுக்கு நல்லது. ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா சிறிய கட்டணத்துடன் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜாதக பலன் பார்க்கப்படும். வெளிநாட்டில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய வாட்ஸ்அப் காலில் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அப்படின்னா அதுக்கான ரிப்ளை, அதுக்கான உங்களுக்கு பலன்கள் கண்டிப்பாக வாய்ஸ் மெசேஜாவோ இல்லை உங்களுக்கு வாட்ஸ்அப் கால்லையோ இல்லை வீடியோ கால்லையோ கண்டிப்பாக கொடுக்கப்படும். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஜாதகம் எப்படி பலன் பார்க்கறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். எல்லாருமே ஜோதிடம் படிக்கலாம். இது வந்து ஒரு பெரிய ஒரு அற்புதமான அறிவியல் கலை. அதை கற்றுக்கிறது எல்லாருக்கும் நல்லது.
அது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி எப்படி பார்க்கறது, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்றது. முகூர்த்தம் ஒரு வாழ்க்கையை மாற்றுமானா கண்டிப்பாக மாற்றும். ஒரு தலையெழுத்தே மாற்றும். உங்க தோஷம் இருக்கு, திருமணத்துல தோஷம் இருக்குன்னா அதெல்லாம் மாற்றக்கூடிய ஒரு அமைப்பை இந்த முகூர்த்தம் செய்யும். அது மட்டும் இல்லாமல் பிரசன்னங்கள், சோழி பிரசன்னம், உங்களுடைய கர்ம பலனை பார்ப்பதற்கு சோழி பிரசன்னம், அதுவே தாம்பூல பிரசன்னம். அது மட்டும் இல்லாம அஷ்டமங்கல பிரசன்னம், ஒரு நீண்ட நாளா உங்க ஃபேமிலியில கல்யாணமே ஆகலை, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு அஷ்டமங்கல பிரசன்னம் பார்க்கலாம். அதே போல உங்க வீட்டுல பாத்தீங்கன்னா ஏதாவது உடல் உபாதைகளா யாராவது இறந்துட்டே இருக்காங்க, திடீர்னு ஆக்சிடென்ட்ல இறக்குறாங்க, அதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அஷ்டமங்கல பிரசனம் மூலமாக என்ன கர்ம பலன் இருக்கு அப்படின்றதான் டீட்டெயிலாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம இதெல்லாம் வகுப்பாகவும் எடுக்கிறோம், தேவ பிரசனம் பார்க்குறோம். ஒரு கோவில்ல ஏன் இந்த தெய்வத்துல பலன் கொடுக்கல, நல்லா ஒரு மக்கள் வந்துட்டு இருந்தாங்க, அவங்க நினைச்சதெல்லாம் நடத்துது, ஆனா இப்ப நடக்க மாட்டேங்குது அப்படின்னு என்ன காரணம் அப்படின்றது தேவ பிரசனம் பார்க்கலாம். இதை வகுப்பாகவும் எடுக்கிறோம். இது நேரடி வகுப்பாகவும் நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் படிக்கலாம். குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். அதே போல பிடிஎஃப்ல சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் ஜாதகம் கொடுத்துட்டு வரோம், வெறும் 99 ரூபாய்க்கு. டீட்டெயிலாக நோட்டில் எழுதுன மாதிரி வேணும் அப்படின்னா 500 ரூபாய்க்கு 51 பக்கம் கொண்ட பிடிஎஃப் கொடுக்குறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.